அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காக்கட்டான் பூச்செடி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கலர் காக்கட்டான், ஒரு பிங்க் ஷேடில் ஜாதி பிச்சி மாதிரி ஒரு பிங்க் ஷேடில் இது பூக்கும். இந்த பிளான்ட்டு நான் சாந்தி ஆன்லைன் பிளான்ட்ஸ் வெப்சைட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு சின்ன பிளான்ட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. ஃப்ராக்ரன்ஸ் காக்கட்டான் அப்படின்னு நான் அந்த வெப்சைட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு தான் நான் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு பூ பூத்ததுமே நான் வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது இதில் கம்ப்ளீட்டாக ஃப்ராக்ரன்ஸ் இல்லை. அப்போ அவங்கக்கிட்ட நான் மெசேஜ் போட்டிருந்தேன், சார் இதில் ஃப்ராக்ரன்ஸ் இல்லை, நீங்கள் ஃப்ராக்ரன்ஸ் காக்கட்டான் போட்டிருந்தனால தான் நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க எந்த ரிப்ளையும் பண்ணலை. பட் இது ஃப்ளவர் ஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தனால சரி வச்சுக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நான் இது வந்து ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருந்தேன். இது இப்போவும் அதிலே தான் இருக்குது. இந்த பனி காலத்தில் வந்து ரொம்பவே பூக்கும். எப்போவுமே இதில் வந்து பூ கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். மற்ற டைமில் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்குறத பொறுத்து ஓரளவுக்கு பூ இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இதுலேயும் ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் எங்கிட்ட வந்து பிளான்ட்டு கேட்டிருந்தாங்க. நான் இதில் இது வரைக்கும் பதியம் வச்சதில்லை. இது வந்து வேணும்னா நான் வந்து உங்களுக்கு வெப்சைட் ரிஃபர் பண்ணி விடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பட் இதில் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ராக்ரன்ஸ் இருக்காது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வரைக்கும் இதில் பூச்சி தாக்குதல் அப்படின்னு பெருசாக எதுவும் வந்ததில்லை. நம்ம நார்மலாக பெஸ்டி பெஸ்டிசைடு எப்போவும் கொடுக்குற மாதிரி அதே மாதிரி கொடுத்தா போதும். என்னோடய ஜாஸ்மின் கலெக்ஷன்ஸ் பார்த்து நிறைய பேர் டெரஸ் கார்டன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இருவாச்சி மல்லி, குண்டு மல்லி, நார்மல் ஜாஸ்மின் இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது வளர்க்கும் போதே ஓரளவுக்கு உங்களுக்கு பிளான்ட்ஸ் வந்து எந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் அந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் என்னோடய ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறத பார்த்து கேட்டிருக்காங்க. நான் வந்து மே மேக்ஸிமம் நான் வந்து சீக்கிரமாக அப்டேட் பண்ண பார்க்குறேன். ஜாஸ்மின் பிளான்ட்ஸ் வளர்க்குறதுக்கும் ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ரொம்ப மெனக்கெட வேண்டியது இருக்கும். பட் ஜாஸ்மின் பிளான்ட்ஸுக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் ஒரு பெஸ்டிசைட் கொடுத்தா கூட, அது அதை கூட ப்ராப்பராக கொடுத்தா கூட பிளான்ட்ஸ் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ரோஸ் பிளான்ட்ஸுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. எவ்ரி வீக் நல்லா ஒரு ஹெவி ஃபீடு கொடுக்கணும். கரெக்டான பெஸ்டிசைடு, ஃபங்குசைடு எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் அதில் வந்து ரோஸ் பிளான்ட்ஸில் வந்து நல்லா ஹெல்த்தியாக நம்ம ஃப்ளவர்ஸ் எடுக்க முடியும். புதிய புதிய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் எனக்கு இந்த மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் உங்கள் வீடியோஸ் பார்த்து, உங்கள் ஜாஸ்மின் கலெக்ஷன்ஸ் பார்த்து நிறைய நிறைய பேர் வந்து டெரஸ் கார்டன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம் அந்த மாதிரி சொல்லி எனக்கு வீடியோஸு, ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன பசங்க கூட வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, நாங்கள் உங்கள் வீடியோஸ் பார்த்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம், பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம், எங்களுக்கு டிப்ஸ் சொல்லித்தாங்க அப்படின்னு. நான் வந்து ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஷெடியூல் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.